அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாங்கள் சொன்னது மாதிரி நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஹிரா மலைக்கு கீழே வந்திருக்கிறோம். ஜபலு நூர், நபியோட வாழ்க்கை மிகவும் சம்மந்தப்பட்ட இடம், குர்ஆனுடைய சம்மந்தப்பட்ட இடம், முதலாவதாக குர்ஆன் இறக்கப்பட்ட இடம் ஜபலு நூர். அந்த மலை தான் எனக்கு பின்னாடி இருக்க விளங்குது. ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த மலையில் நாங்கள் ஏற போகிறோம். மேலே போய் மேலே போகிற வழியில் நிறைய வீடியோகள் போடுவோம் இன்ஷா அல்லாஹ். மேலே போகிற டைமில் எப்படி இருக்குது, மேலே போயிட்டு எப்படி இருக்குதுன்னு இன்ஷா அல்லாஹ் அனைத்தும் உங்களுக்கு நான் வீடியோவில் போட்டேன் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள். அல்லாஹ் ரஹ்மத். ஹிரா குகைக்கு இன்ஷா அல்லாஹ் ஏற போகிறோம். ஒவ்வொரு வீடியோ நான் போட்டேன் இன்ஷா அல்லாஹ், பாருங்கள். ஓகே,
ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, அங்கிருந்து.
இங்கே தான் ஏற போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க. இன்னும் பெரிய ஒரு தூரம் ஏற இருக்குது, அங்கே வரைக்கும் போகணும். சொங்காதி வந்திருக்கிறோம், இந்த தூரம் வரைக்கும் வந்திருக்கிறோம் மாஷா அல்லாஹ். அந்த காலத்துல இருந்த கஷ்டத்தை எங்களால நினைச்சும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் தூரம் ஏறி வந்தது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நம்முடைய இந்தியா சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க உம்ராக்கு, அவங்களோட தான் நாங்க ஹிரா குகைக்கு வந்திருக்கிறோம் மாஷா அல்லாஹ். இந்த விஷயம் நடந்தது வந்து இந்த ஹிரா கோயில தான்.
بسم الله الرحمن الرحيم.
இந்தியாவில இருந்து சில சகோதரர்கள் வந்திருந்தாங்க, எங்களை மீட் பண்ணி உம்ராக்கு போறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட தான் நாங்கள் போனோம் மாஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் ஹிரா குகைக்கு வந்திருக்கிறோம். ஹிரா குகைக்கு ஏறக்கூடிய இடத்துல ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது. ஹிரா ஹிராவுடைய மியூசியம் சொல்லப்படும். அதுக்கு இன்ஷா அல்லாஹ் மேலே ஏற போறோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து ஒரு வீடியோ காட்டுவோம்.
يا نبي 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 يا नबी या नबी या नबी या नबी या नबी या नबी। क्या बताऊं
மாஷா அல்லாஹ், ஹிரா குகைக்கு போயிட்டு வந்திருக்கிறோம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்மாரோட, நம்மளோட நண்பர்களோட.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஹிரா குகைக்கிட்டு வந்துட்டோம் இன்ஷா அல்லாஹ். அந்த விளங்குது ஹிரா குகை விளங்குது. அங்க ஹிரா ஜபல் நூர் விளங்குது. அங்கே தான் ஹிரா குகை இருக்குது இன்ஷா அல்லாஹ். இப்போ தான் இங்கே தான் ஏற போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க.
नबी या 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 नबी।
ஆரம்ப காலத்துல பாதை இல்லாம, படிகள் எல்லாம் போடப்படாம, பாதை அமைக்கப்படாம இருந்த அந்த ஹிரா மலை தற்பொழுது படிகளும் போட்டு பாதையும் அமைக்கப்பட்டிருக்குது. பாருங்க,
अल्लाह ने रहमत बना के इन्हें, करती शुक्र हूँ मैं, करती शुक्र हूँ मैं, हूँ तेरी उम्मती। या नबी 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 या नबी।
மலையில கொஞ்சம் கொஞ்சமா மேல ஏற ஏற ரொம்ப டயர்டா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல டயர்ட் ஆயிட்டோம்.
मुजरिम हैं हम क्योंकि चांद भी आका से प्यारा है कम। एड़ी देखे तो नूर ही नूर लगे। शान वाले नबी, शान वाले नबी, प्यारे प्यारे नबी। या नबी या नबी या
கொஞ்ச நேரத்துல தெரியும் கொண்டிருக்கிறோம். முடியல, ரொம்பவுமே டயர்டா இருக்கு. கூட ஒன்று வாங்கி கொண்டு குடிச்சு குடிச்சு ஏறுறோம். ஏற்கனவே பல தடவை ஏறி இருந்தாலும் இந்த தடவை ஏறும் போதும் டயர்டா தான் ஃபீல் ஆயிருச்சு. கொஞ்சம் தூரம் போனதோட அப்படியே கீழே உள்ள பில்டிங் அனைத்தும் தெரிய ஆரம்பிச்சு பாருங்க.
लिखता रहता है अनवर तेरा ही कलाम, कहता है सुबह शाम, कहता है सुबह शाम, मेरा दिल मेरी जान। या नबी या नबी।
அல்ஹம்துலில்லாஹ், கொஞ்சம் தூரம் வந்திருக்கிறோம் ஏறி மாஷா அல்லாஹ். இன்னும் பெரிய ஒரு தூரம் கூட ஏற இருக்குது, அங்க வரைக்கும் போகணும் இன்ஷா அல்லாஹ்.
பாருங்க எவ்வளவு அழகான சீனரி விளங்குன்னு சொல்லி மாஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த காலத்துல படிகளே இல்லாத காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறி இருப்பாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா சாப்பாடு கொண்டு போய் கொடுப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. அந்த காலத்துல இருந்த கஷ்டத்தை எங்களால நினைச்சும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் தூரம் ஏறி வந்தது ரொம்பவே கஷ்டமா இருக்கு இன்ஷா அல்லாஹ். வாங்க தொடர்ந்து ஏறுவோம் இன்ஷா அல்லாஹ்.
அவசரப்பட்டு வந்தாச்சு. ஆனால் இன்னும் நிறைய போக வேண்டியிருக்கு.
करम मौला अनवर का भी अब तो रखना भरम, लिखता रहता है अनवर तेरा ही कलाम। कहता है सुबह हो शाम, कहता है सुबह हो शाम, मेरा दिल मेरी जान।
அதோடைய மிகப்பெரிய கிருபை இந்த இடத்துக்கு வாரது ஒரு விலாக் பண்றதுக்காக வேண்டியோ அல்லது எங்களோட ஃபாலோவர்ஸுக்கு இந்த இடத்தை காட்டுறதுக்காக வேண்டி மட்டுமல்லாம குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்குறதுக்கு முதல் முதலாக இறக்குறதுக்கு தேர்ந்தெடுத்த மலை ஜபலு நூர் மலை. அதுல நான் காலடி வைக்கிறது ஒரு பாக்கியமா நினைக்கிறோம் மாஷா அல்லாஹ். மக்காவுக்கு வரக்கூடியவங்க, உம்ராக்கு வரக்கூடியவங்க ஒவ்வொருவரும் இன்ஷா அல்லாஹ், அதாவது இந்த மலைக்கு ஏற முடியுமானவங்க கட்டாயமாக ஒரு தடவையாவது இன்ஷா அல்லாஹ் வந்து இந்த மலையில ஏறி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அனுபவம் வந்து கிடைக்கிறதுக்கு அது காரணமாகும் இன்ஷா அல்லாஹ். இங்க ஹிரா குகைக்கு போற வழியில நீர்த்தாகம் வரக்கூடியவங்களுக்கு குளிர்பானத்துடைய வசதிகள், பழங்கள் விற்கப்படுது இன்ஷா அல்லாஹ். தேவையானவங்க வாங்கிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இந்த அளவுக்கு தூரத்துக்கு போயிருக்கிறோம் அங்கே மேலேக்கு இன்ஷா அல்லாஹ் போகலாம் வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 40 வயதாக ஆகக்கூடிய சந்தர்ப்பத்துல கனவு மூலமாக சில வஹியுடைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அல்லாஹ் வஹியா முதலாவதா நபி மகளுக்கு கனவின் மூலமாக தான் காட்டுவான். அந்த சந்தர்ப்பத்தை தான் தனிமையை விரும்பிய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனிமைக்காக வேண்டி தன்னுடைய தனிமையை போக்கிக் கொள்றதுக்கான தேர்ந்தெடுத்திருந்தான் ஹிரா குகை.
கூடியது பாருங்க. மாஷா அல்லாஹ், எப்படியான காட்சி பாருங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு இடம் அழகான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க பாருங்க. சுப்ஹானல்லாஹ். தொடராக நாங்க ஏறுவோம். அதிகமான மக்கள் வந்திருந்தாங்க. சீசன் டைம்னால ரொம்பவுமே கூட்டம் அதிகமா இருந்துச்சு. அதிகமான மக்கள் வந்திருந்தாங்க. சிலர் அங்க தொழுக ஆரம்பிச்சிருந்தாங்க, சிலர் அங்க தொழுது கொண்டிருந்தாங்க. முசாலாகளை போட்டு தொழுகை அல்லாத நேரத்துல தொழுது கொண்டிருந்தாங்க.
या नबी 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 या नबी। क्या बताऊं है क्या शान मेरे आका की, करता कुरान भी सिफतें मेरे आका की, लाजवाब बनाया है महबूब को।
சிலர் தொழுது கொண்டிருக்கிறாங்க. ஆனா இங்க தொழுகிறதெல்லாம் கூடாது. நபி அவங்க தொழ சொல்லி, அதாவது தொழுகை அல்லாத நேரத்துல தொழுகிறது அந்த மலையில ஒரு ஏவப்படாத ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த 40வது வயசுல குர்ஆன் இறங்குறதுக்கு முன்னாடி அங்க போயிருந்தாங்க. எப்ப குர்ஆன் இறக்கப்பட்டுச்சோ அந்த முதல் 5 அத்தியாயம் இறக்கப்பட்டது பின்னால, அதுக்கு பின்னால அவங்க அந்த ஹிரா மலை பக்கமே போகல.
दिल के सहारे नबी भेजा अल्लाह ने रहमत बना के।
மாஷா அல்லாஹ், தொங்கலுக்கு வந்துட்டோம், கோணருக்கு வந்துட்டோம். ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் இல்ல? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வந்திருப்பாங்க இல்லையா? நல்லா இருக்குது அந்த குகையுடைய பின் துண்டு, குகையுடைய பேக் சைடு இருந்தா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், ஜபல் நூருடைய ஆஹா தொங்கலுக்கு மேலுக்கு வந்துட்டோம், உச்சிக்கு வந்துட்டோம். ரொம்பவுமே ரஷ்ஷா இருக்குது, ரொம்ப ரஷ்ஷா இருக்கு. மாஷா அல்லாஹ், சன் செட்டுடைய டைம் தான் இருக்குது, மாலை நேரம். மாஷா அல்லாஹ்.
चांद सा कह दे तो मुजरिम हैं हम, क्योंकि चांद भी आका से प्यारा है कम। एड़ी देखे तो नूर ही नूर लगे, शान वाले।
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால ஹிரா குகை கிட்ட வந்துட்டோம். மாஷா அல்லாஹ், இதுதான் அந்த குகை இருக்கக்கூடிய இடம். பாருங்க, தேனீக்கள் கூட்டம் மாதிரி அந்த குகை அப்படியே மூடிக்கொண்டிருக்கிறாங்க. நான் வந்து இங்க பலத்துல வந்தாலும் இந்த குகைகளுக்கு அதிகமா போனது கிடையாது. காரணம் என்னன்னா, பொதுவா ஹஜர் அஸ்வத் கல்லையே வந்து ஒரு முத்தமிடு சுன்னத்தாக இருந்தோ மக்களை தள்ளி கொண்டு மக்களுக்கு துன்புறுத்த கொடுத்து கொண்டு அதை முத்தமிடுவது என்பது சொல்வது கூடாத விஷயம். ஸோ அதுவே கூடாதா இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இந்த ஹிரா குகை உள்ளுக்கு மக்களை தள்ளி கொண்டு மோதிக்கொண்டு அவங்களுக்கு துன்புறுத்த கொடுத்து கொண்டு போவது அவ்வளோ சிறந்த விஷயம் கிடையாது. இன்ஷால்லா இன்றைக்கு நாள் போறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுவோம். இன்ஷால்லா முடியும்னா நான் உள்ள போய் காட்டுறேன் இன்ஷால்லா.
ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஹ்லு. மக்ரிப் நேரம் ஆயிடுச்சு, சூரியனும் மறைந்து விட்டது. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு தெரியும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 40வது வயசுல இந்த ஹிரா குகைக்கு வந்து தனிமையை விரும்பி தனிமையில் இருந்து கொண்டிருந்தாங்க. ஏன்னா இங்க ஏன் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொன்னா, இங்க இருந்து பார்த்தா காபா நேரடியாக விளங்கும், அதனால இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது வஹியை இறக்குறதுக்கு தேர்ந்தெடுத்தாலும் இந்த இடம் தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபி அவங்கள்ட்ட சொல்றாங்க, நபியை நீங்க ஓதுவீராக அப்படின்னு சொன்ன சந்தர்ப்பத்துல நபி அவங்க சொன்னா, மா அன பிகாரி, எனக்கு ஓத தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இக்ரா என்று சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். நபி அவங்க மா அன பிகாரி என்று சொன்னாங்க. 3 தடவை சொன்னதுக்கு பின்னால் தான் கட்டி அணைச்சாங்க. எல்லாம் தெரிஞ்ச சம்பவம் தான் எங்களுக்கு. அதுக்கு பின்னால் தான் இக்ரா சூரத்துல் அலக்ல இருந்து 5 வசனங்கள், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம். இது வரைக்கும் மோதி காட்டினாங்க. அதுக்கு பிறகு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு போறாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா பார்த்து சொல்றாங்க, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போத்துங்க, என்னை போர்வையார போத்துங்க, ரொம்ப ஜுரமா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலான்னு போத்துனாங்க போத்துனாங்க, பல போர்வைகளை போத்துனாங்க. ஆனா கடைசி வரைக்கும் ஜுரம் குறையுதில்லை. அதுக்கு பின்னால் தான் நான் ஹதீஜா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி அப்பா சொல்றாங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க ஏழைகளுக்கு உதவி பண்றீங்க, கஷ்டமானவங்களுக்கு கஷ்டத்தை இல்லாம உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நடக்காது, பயப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க. அதுக்கு பின்னால் தான் மற்ற மற்ற சம்பவம் நடந்துச்சு. வரக்கத்து நௌஃபல்கிட்ட கூட்டி போன விஷயமெல்லாம் அதுக்கு பின்னால் தான் நடந்த விஷயம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புனிதமான அல் குர்ஆனை இறக்குறதுக்கு முதல் முதல்ல தேர்ந்து எடுத்த இடம் இந்த ஜபல் நூர்ல இருக்கக்கூடிய ஜபல் நூர் இருக்கக்கூடிய ஹிரா குகை தான். அந்த இடத்தை தான் நாங்கள் இப்போ பார்த்தோம். மாஷா அல்லாஹ் மேலே போயிட்டு பார்த்தோம். மேலுள்ள காட்சியை நீங்கள் பார்த்தீங்க. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் அவங்களுக்கு பல வீடியோ தரத்துக்கு காத்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சவுர் மலைக்கு இன்ஷா அல்லாஹ் போகிறதுக்கு இருக்கிறோம். ஸோ போனோம்னு சொன்னால் அங்குள்ள வீடியோக்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் போடுவோம். நிச்சயமாக எங்களை சேனல்களை இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
कहता है सुबह शाम, कहता है सुबह शाम, मेरा दिल मेरी जान। या नबी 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 या नबी।